முதல்ல ஒரு vijayalakshmi போய் பதில் சொல்ல சொல்லுங்கள், பாவம் அந்த அம்மா. அதுக்கு ஏதாவது thiral nithi ஏதாவது வசூல் பண்ணியிருக்கீங்களா, அதை கொஞ்சம் கொடுத்து அதை கொஞ்சம் செட்டில் பண்ணி விடுங்க பாவம். பெரியார் மண்ணுங்கிறாரு, அப்புறம் பெரியாரே மண்ணுங்கிறாரு. காசு கொடுக்காம பிரியாணி கொடுக்காம கூடுற ஒரே கூட்டம் தவெக தான், எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு தெரியல டிவி தவிர தான் இன்றைக்கி பிரதமராக இருக்காருன்னு.
சீமான் வந்து என்ன விமர்சனம் வச்சிருக்காருன்னா, அனில் அப்படிங்கிறாரு, டிவிக்கு என்ன டீ விற்கிறதுங்கிறாரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரொம்ப தகாத வார்த்தைகள் யூஸ் பண்ணுறாரா இல்லை அது எப்படி?
முதல்ல வந்து அண்ணன் அவர் அரசியல், அவர் வந்து ஜெயிக்க வந்தவர் கிடையாது. அவரே சொல்லிட்டார், நான் ஜெயிக்க வரல அப்படின்ட்டாரு. எப்போவுமே நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஒரு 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 டீம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2 பேர் வந்து ஜெயிக்கணும்னு ஓடுவாங்க, 2 பேர் அவங்கள தோக்கடிக்கணும்னு 2 பேர் ஓடுவாங்க. இதுதான் வந்து எதிர்முனை போட்டியாக இருக்கும். இந்த 2 பேருக்கு மூணாவதாக ஒருத்தர் நடுவில் நின்றுக்கிட்டு நான் வாங்குறது 10,000 ஓட்டு, நான் 36 லட்சம் ஓட்டு போன வாட்டி என்ன ஆயிடுச்சு, இதே சீமான் என்ன சொன்னார், அண்ணன் பாட்டு ஒன்று ரிலீஸ் ஆகுது எலெக்ஷன் டைமில், கோட் படத்துலேருந்து ஒரு பாட்டு, அண்ணா வரட்டுமா மைக்கு கையில் எடுக்கட்டுமான்னு ஒரு பாட்டு, அதை நீ மேடையில் சொல்கிற தம்பி எனக்காக ஆதரவு கேட்டாப்புல அப்படின்னு. அதை சொல்லிவிட்டு நான் இந்த பக்கம் நிற்காத அந்த பக்கம் நிற்காத. ஏன்னா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவர் என்ன ஆசைப்பட்டார் அப்படின்னா, தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து வருவார், நம்ம வந்து தம்பியோட கூட்டணியை வச்சு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் இருந்தார். அண்ணா அதெல்லாம் கிடையாது, அதாவது உங்களுக்கு விருப்பம்னா எங்களை தேடி வாங்க அப்படின்ட்டார். அது அவருக்கு பொறுக்கலை. ஏன்னா அண்ணன் வந்து தம்பியை தேட அந்த பிரச்சனை மாதிரி கொண்டு போயிட்டார். இதில் வந்து இந்த அணிலி கிணிலி முதல்ல ஒரு vijayalakshmiக்கு போய் பதில் சொல்ல சொல்லுங்கள் பாவம் அந்த அம்மா. முதல்ல அந்த அம்மாவுக்கு முதல்ல பதில் சொல்லிவிட்டு பாவம் அது சாவர கட்டிச்சில் ஏதாவது செட்டில்மெண்ட் பண்ண சொல்லுங்கள். thiral nithi வசூல் பண்ணுறது முக்கியம் கிடையாது. நான் thiral nithi வசூல் பண்ணும்போது தம்பிங்களே டயர் ஆயிடுறாங்க. ஐயோ என்ன இருந்தாலும் தோற்றுக்கிட்டே இருந்தால் எவன் இருப்பான் அந்த கட்சியில்? 16 வருஷம் ஆகுது. இந்நேரம் 16 வருஷத்தில் ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது. எங்கள்கிட்ட மக்கள் இயக்கத்தில் 7 கவுன்சிலர் இருக்காங்க மாமன்றத்தில். நான் ஒரு கவுன்சிலர் வேட்பாளர். நானாக வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா, விமர்சிக்கிறதுக்குன்னு தகுதி இருக்கணும், இது இருக்கணும். அந்த சீமான்லாம் இங்கே கருதாதீங்க. அவர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்கு அவர் பெரியார் மண்ணுங்கிறாரு, அப்புறம் பெரியாரே மண்ணுங்கிறாரு. நாங்கள் பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றிருக்கோம். அப்பயே அண்ணன் தெளிவாக சொல்லிட்டாரு, பெரியார் சொன்ன கடவுள் எதிர்ப்புக்கு நாங்கள் வந்து ஆதரிக்கலை, அவரோட பெண்ணியத்துவத்துக்கு அவர் செஞ்சதுக்காக தான் நாங்கள் வந்து கொள்கை தலைவராக ஏற்றிருக்கோம். எங்கள் தலைவர் மொத மாநாடுல சொல்லிட்டாரு. அந்த பெரியாரை வச்சு தான் தமிழ்நாடுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. இன்றைக்கி வந்து ஒரு ஒரு குழாயில் வந்து பூஜை பண்ணி கழுவி தண்ணி குடித்த காலங்கள் போய் இன்றைக்கி யார் என்னன்னு தெரியாமல் பழகிட்டு இருக்கோம். நம்ம போய் என்னடா வாடா நண்பர்களாக பழகிட்டு இருக்கோம். அந்த இடத்துல போய் நீ என்னடா, நீ என்ன ஆளுங்கடா, நீ என்ன ஜாதிடா, இந்த ஜாதி கூட சேரக்கூடாதா, அந்த ஜாதி கூட சேர, இதெல்லாம் நம்ம பார்த்தே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் இதெல்லாம் வந்து மாற்றின ஒரு ஐக்கான் வந்து பெரியார். அதை நம்ம வந்து பெண்களுக்கான ரொம்ப ஒரு இது பண்ணியிருந்தாப்புல. அவரே 70 வயசில் இது பண்ணாங்க, ஸ்டேட்மெண்ட்டை தப்பாக சொன்னாப்புல. அது வந்து வரலாற்றை வந்து விமர்சிக்கக்கூடாது. வரலாற்றை வந்து நம்ம பேசி பழகணும். வரலாற்றை பேசும்போது பல சிந்தனைகள் வளரும். அதை விமர்சித்து பார்த்தோம்னா அவங்களுக்கு பதில் கிடைக்காது, தப்பாக தான் தோணும். சீமானோட நிலைப்பாடு அதுதான். முதல்ல அவர் வந்து vijayalakshmi பதில் சொல்லுங்கள் பாவம் அந்த அம்மா. அதுக்கு ஏதாவது thiral nithi ஏதாவது வசூல் பண்ணியிருக்கீங்களா, அதை கொஞ்சம் கொடுத்து அதை கொஞ்சம் செட்டில் பண்ணி விடுங்க பாவம். ஏதாவது ஒன்று ஆணுச்சுன்னா ஒரு வீடியோ போட்டு விட்டுருது. இவர் அதான் சொல்கிறாரு, என் பிள்ளைங்களாம் வளர்ந்துட்டாங்க வீடியோ பார்க்க, நீ ஏன் செஞ்சிடாத, தப்பு நீ செஞ்சதுனால தானே, நீ செய்த இது விஷயந்தான் உனக்கு திருப்பி வருது. அந்த அம்மாவை போய் நீங்கள் வந்து விலை மாதுங்கிற மாதிரிலாம் நீங்கள் சித்தரிக்கிறீங்க. அதெல்லாம் தப்பு இல்லை. ஒரு பெண்ணோட ஒரு விஷயம்னு ஒன்று இருக்குது. அவங்களோட பழகிட்டா அவங்கள வந்து நீ என்ன மாதிரி கொண்டு போகிறேன்னு இருக்குது. அவங்களுக்கு என்ன ஸ்டேட்மெண்ட்டோ அது நீ அதை சொல்லியிருக்கணும். அதை விட்டுவிட்டு அந்த அதான் உனக்கு கரெக்டாக ஆப்பு வைக்கிது ஒவ்வொரு இடத்துலையுமே உனக்கு. அதுக்கு முதல்ல பதில் சொல்லிட்டு நீ எங்கள்கிட்ட வா முதல்ல, அவ்வளோதான். திரள்நிதி நாயகனுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கட்டாயம் கிடையாது. அவர் கத்துவார், அவர் கத்துறது அவருக்கே புரியாது அவர் என்ன பேசுகிறாருன்னு. இதோட இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொன்னார். இல்லை இல்லை, இது அண்ணா வந்து இறந்துட்டார். அண்ணா காமராஜர் இறந்தது வந்து அண்ணா வந்து ஓன்னு ஒப்பாரி வைக்கிறார் அப்படின்னு. அண்ணா இறந்தது 1967, காமராஜர் இறந்தது 1975. காமராஜர் இறந்ததுக்கு அண்ணா வந்து அழுகுறாரா? முதல்ல அவர் சொல்கிறது அவரே தப்புங்க. முன்னெல்லாம் நினச்சிருந்தா ஊயின்னாங்க, இப்போல்லாம் எல்லாம் தெளிவாயிட்டாங்க. அவனை கூட்டத்துக்கே அவனுக்கு போகிறது கிடையாது, கூட்டத்துக்கும் போகிறது கிடையாது. இப்போ வந்து காசு கொடுத்து கூடுற நிலமை வந்துருச்சு சீமானுக்கு. அவ்வளோதான். காசு கொடுக்காம பிரியாணி கொடுக்காம கூடுற ஒரே கூட்டம் தவெக தான், எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி அதிமுக வந்தார்ல, இன்றைக்கி 22ஆம் தேதி போன மாதம் வந்திருந்தார். பல மாவட்ட ஒன்றிய செயலாளர்கள்லாம் பணம் பட்டுவாடா பண்ணுற வீடியோலாம் நிறைய வந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. வேணும்னா கேளுங்க, ஷேர் பண்ணி விட்றேன். அந்த மாதிரி இருக்குது. அந்த பட்டுவாடா பட்டு ஏப்பா இந்த எவ்வளோப்பா எவ்வளோப்பா கட்டுக்கட்டாக வச்சுருக்காங்க. 500 ரூவாயா வண்டியா பிரியாணியா இதுதான். சரி நல்லா இருக்குடா, நாங்கள் அதெல்லாம் கொடுக்கலையே. அப்போ ஒரு கூட்டம் கூடுது அப்படின்னா அதுதான் எங்களோட பலம். அந்த பலத்தை பார்த்தா பல கட்சிகளுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுது. வேற
டிவிக்கே டீ விற்கிறதுங்கிறாரு, அதை பற்றி எனக்கு கருத்து.
அவருக்கு தெரியல டிவி தவிர தான் இன்றைக்கி பிரதமராக இருக்காருன்னு. பரவாயில்ல, நீ எங்களை விமர்சிக்கிற அண்ணன் சீமான் அவர்களுக்கு நான் வந்து அவ்வளோதான் பதில். விமர்சனத்தை விமர்சனாக கடந்து போகணும். நீங்கள் எங்களை tvk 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 அப்படின்னா எதுக்குடா நீங்கள் tvk tvk? நான் தான் சொல்ல எதுக்குடா வந்து tvk tvk தான். நாங்கள் டிவி தவிர தான் இன்றைக்கி பிரதமராக இருக்கார். இன்றைக்கி நாட்டோட பிரதமர் 3 வாட்டி அவர் அசைக்க முடியாமல் இருக்குது. டீ விற்கிறது வந்து எங்களை இழிவுபடுத்துகிற சொல்ல கிடையாது. நீ விமர்சிக்கணும் பண்ணால் வேறு ஏதாவது விமர்சிச்சிருக்கலாம், வேறு ஏதாவது விமர்சிச்சிருக்கலாம், இல்லை வந்து பண்ணியிருக்கலாம், போயிருக்கலாம். இவர் வந்து ஒரு புலியாக நாங்கள் கொடுக்க வர அணிலாம். ஐயோ, அதாவது எப்படி சொல்கிறதுனா அண்ணன் நேத்தியாக தான் சொன்னிச்சு. சிங்கம் என்ன பண்ணும் தெரியுமா? சிங்கம் வந்து அதோட பெரிய விலங்கோட தான் போட்டி போட்டு ஜெயிக்கும். இந்த சின்ன விலங்கு இதெல்லாம் வந்து அது தொட்டு கூட பார்க்காத, கிட்ட கூட நெருங்காது. அது மாதிரி தான் தளபதி சொல்கிற மாதிரி தான். முதல்ல அவருக்கு நான் சொல்கிற சின்ன ஸ்டேட்மெண்ட்டு, அந்த இடையில இடையில அந்த அக்கா வந்து அழுது அழுது வீடியோ போகிறத பார்க்க கஷ்டமாக இருக்குது. vijayalakshmi அக்காவுக்கு தாழ்மையோடு நான் ஒரு செட்டில்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு இந்த வீடியோ வாயிலாக அவர்கிட்ட நம்ம இந்த பதிவை கொடுக்குறோம்.